Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இனிமேல் தோசை மாவு கம்மியாக இருந்தால் கவலையே பட வேணாம். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. முதல் நாள் நைட்டே ஒரு கால் கப் ஜவ்வரிசி ஊற வச்சுருங்க. அதை வந்து நம்மக்கிட்டே இருக்கிற தோசை மாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரவை சேர்த்துருக்கிறதால கொஞ்ச நேரம் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வைக்கலாம். அப்போ தான் ரவை நல்லா ஊறும். அதுக்குள்ளே நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இது தோசைக்கல்லில் கூட வதக்கலாம். தோசைக்கல்லில் வதக்கி செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சம் பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சீவி எடுத்துக்கோங்க, அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்தது கொத்தமல்லி தழையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம். பணியாரம் செய்கிறதுக்காக நீங்கள் தனியாக மாவில் அரைக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அடிக்கடி இது மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இதை மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். இதை குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். ஆறிட்டப்புறம் கூட இது சாஃப்டாகவே இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி நீங்கள் பணியாரத்துக்கு தனியாக மாவு அரைக்க மாட்டீங்க, இது மாதிரி தான் செய்வீங்க. ஏன்னா இந்த பணியாரம் வந்து வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பணியாரக்கல் எடுத்து வச்சுட்டு ஒரு அரை அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துலேயுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் வந்தவொடனே திருப்பி போடலாம். இன்னொரு சைடு நல்லா ரோஸ்ட் ஆனதும் எடுத்துடலாம். இது ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதால உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெளியே கிறிஸ்பியாக இருக்கும்.
அதுவும் குண்டு குண்டாக நல்லாவே வரும். இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சமான தேங்காய் சட்னி இல்லை வெங்காய சட்னியோடு சர்வ் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.